HYFY coreldraw tips Tamil. Black colour படங்களை சிங்கிள் கலர் படங்களாக மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப், அந்த படங்களில் உள்ள ஒயிட் பேக்ரவுண்டை ரிமூவ் செஞ்சுக்குங்க. coreldraw Photoshop option இருக்குங்க, ரிமூவ் செஞ்சுட்டுங்க. அந்த ஃபைலை PNGயாவோ PSDயாவோ கன்வெர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இமேஜை இப்போ செலக்ட் செஞ்சுங்க. பிட்மேப் மெனுவிலைங்க மோடில் டியூட்டோன் செலக்ட் செஞ்சுங்க. எடிட்லைங்க இப்போ மெஜந்தா கலர் கொடுக்குறோம். ஓகே ஓகே பாருங்கள், மாறிடுச்சு. வெரி சிம்பிள் ஸ்டெப்புங்க, ஈஸி. இப்போ இந்த பேஜை எக்ஸ்போர்ட் கொடுக்குறோங்க. ஃபைல் மெனுவில் எக்ஸ்போர்ட் JPG option select செஞ்சுக்கலாங்க. எக்ஸ்போர்ட் கொடுக்குறோம். அந்த CMYK மோட்லேயே இருக்குது. ஓகே கொடுக்குறோங்க. இப்போ இந்த எக்ஸ்போர்ட் பண்ண இமேஜை ப்ரிவ்யூ பண்ணலாங்க. பாருங்கள், HD குவாலிட்டியில் கன்வெர்ட் ஆகிடுச்சு. பேக்ரவுண்ட் வந்து எதுவுமே கிடையாது. ஈஸியாக வந்து ஒரு Black colour படத்தை நமக்கு தேவையான கலரில் மாற்றிக்கலாங்க. அந்த கஸ்டமருக்கு வந்து நம்ம என்ன கலர் நோட்டீஸ் செய்கிறோமோ அதே கலரில் சாமி படங்களை ப்ரூஃப் காமிக்கும் பொழுது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. இன்னொரு உதாரணம் பார்க்கலாங்க. இந்த சாமி படங்களை இந்த மாதிரி கலரில் கன்வெர்ட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த விநாயகர் படத்தை செலக்ட் செஞ்சுக்கிறாங்க. பிட் மேப்பில் மோடில் டியூட்டோனுங்க, எடிட்டில் ராயல் ப்ளூ கலருங்க. ஓகே ஓகே பாருங்கள், ராயல் ப்ளூ கலரில் மாறிடுச்சு. முருகர் படங்க செலக்ட் செஞ்சுக்கிறோம். பிட் மேப்பில் மோடில் டியூட்டோனு, எடிட்லைங்க பீகாக் ப்ளூ செலக்ட் செஞ்சுக்கிறோம். ஓகே ஓகே பாருங்கள், கன்வெர்ட் ஆயிடுச்சு. அம்மன் படத்தை செலக்ட் செஞ்சுக்கிறோங்க. பிட் மேப்பில் மோடில் டியூட்டோனு, எடிட்டில் ரெட் கலர் செலக்ட் செஞ்சுக்கிறோங்க. ஓகே ஓகே பாருங்கள், மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக கன்வெர்ட் பண்ணி உங்களோட கஸ்டமருக்கு ப்ரூஃப் காமிக்கும் பொழுது அட்ராக்டிவாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. HYFY coreldraw tips Tamil. இந்த மாதிரி மல்டி கலர் படங்களையும் சிங்கிள் கலராக மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த இமேஜை PSD அல்லது PNGயாக கன்வெர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த இமேஜை செலக்ட் செய்கிறோங்க. அதே ஆப்ஷன் பிட்மேப்பில் மோடு டியூட்டோனுங்க செலக்ட் செஞ்சோம்னா எடிட்லைங்க இப்போ நான் வந்து ராயல் ப்ளூ மாற்றுறேன். ஓகே ஓகே பாருங்கள், சிங்கிள் கிளிக்கில் இமேஜ் வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஃபைலை எக்ஸ்போர்ட் கொடுக்கலாங்க. கண்ட்ரோல் இ ஷார்ட்கட், JPG ஃபைலுங்க, export, CMYK option select ஆகிருக்குங்க. Okay கொடுக்குறோம். இப்போ இந்த இமேஜை ப்ரிவ்யூ பார்க்கலாங்க.
பாருங்கள், மல்டி கலரில் உள்ள படங்கள் சிங்கிள் கலராக கன்வெர்ட் பண்ணி HD குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த மாதிரி ஆப்ஷன் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. தாங்கள் இந்த வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து மேலும் இதேபோல் பல வீடியோக்கள் செய்ய எங்களை ஊக்கம் செய்தமைக்கு மிக்க நன்றி.